Disclaimer, educational and entertainment purpose only. No gambling, no betting. இந்த வீடியோ கல்வி மற்றும் பொழுதுபோக்கு நோக்கத்துக்கு மட்டும் உருவாக்கப்பட்டுள்ளது. சூதாட்டம் அல்லது எந்தவொரு பணம் தொடர்பான செயலிலும் ஈடுபட வேண்டாம்.
Kerala lotteryguessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சுவர்ண கேரளா முப்பத்தி ஒன்றாவது ட்ராக்கான கசிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாலாம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு அஞ்சாறு நாள் ஆறு நாளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் தான் நம்ம சேனல் அடிச்சிட்டு வராங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வின்னிங்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் யாராலையுமே கொஞ்சம் கசிங் பண்ண முடியாது மாதம். ஓகே ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் சுவர்ண கேரளத்துக்கான கசிங் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக பார்க்கும்போது நம்ம வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைத்து வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்து வச்சுங்க. பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம எப்போ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து உடனே உடனே வரும். ஓகே, பக்கத்தில் நாளை பொறுத்த வரைக்கும் A board, B board, C போர்டுக்கான numbers வந்து எடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா பேட்டர்ன்ஸ் வந்து எடுத்து வந்துருக்கிறோம். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா டியர் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் எண்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எட்நூற்றி பதினெட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான உறுதி தான். கேரளா டியர் ரெண்டு ஷோவுமே வந்து புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? நம்ம சேனலில் பேர் சொன்னால் உங்களுக்கு வந்து ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சுவர்ண கேரளா முப்பத்தி ஒன்றாவது ட்ராக்கான கசிங் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்தலாம். நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கான நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அப்படி நாலுங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்து வந்துருக்கிறோம். பி போர்டுக்கான நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது அப்படி எட்டுன்னு தான் எடுத்துருக்குறோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படி மூணுங்க நம்பர் தான் எடுத்துருக்கோம். ஓகேவா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒம்பது எட்டு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஜீரோ அப்படி மூணுங்க நம்பர்ஸ் தான் நம்ம வந்து எடுத்து வந்துருக்கிறோம். ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கு பார்த்துக்கலாம். ஏபிபிசிஏசிக்கான நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது எண்பத்தி எட்டு எண்பது எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி மூணு தொண்ணூறு அண்டு தொண்ணூற்றி மூணு நம்ம வந்து ஒரு பத்து நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கோம். ஏபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது எண்பத்தி எட்டு எண்பது எண்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி எட்டு நாற்பது நாற்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு நம்ம வந்து ஒரு பத்து நம்பர்ஸ் வந்து எடுத்துருக்குறோம். ஓகே, நாளைக்கான தெரு டிஜிட்டல் நம்பர் வந்து பார்த்துலாம். ஓகேவா? தெரு டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு ஆறு இரநூத்தி எழுபத்தாறு இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஓகேவா? இரநூத்தி ஐம்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நம்ம வந்து எடுத்து வந்துருக்கோம். ஓகேவா? திருட்டுச்சல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த பேட்டர்ன் பூரா இன்றைக்கி வேறு பேட்டர்ன்ஸ் நம்ம வந்து எடுத்து வந்திருக்கோம். ஏன்னா டவுல்ஸ் அடிச்சுட்டு வராங்க, அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி மட்டும் நம்ம வந்து பேட்டர்ன்ஸ் மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஒன்று அறுநூற்றி ரெண்டு இரநூத்தி எழுபத்தாறு இரநூத்தி ஐம்பத்தெட்டு எட்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி எழுபத்தேழு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நம்ம வந்து நம்பர்ஸ் எடுத்து வந்துருக்கோம். ஓகேவா? ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஆல் போர்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அப்படி மூணுங்க நம்பர் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வருது. எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் அனைவரும் மேட்ச் வச்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளே. ஓகே, பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு நாலு, பி போர்டு ஒம்பது எட்டு, சி போர்டில் ஜீரோ மூணு இந்த மாதிரி நம்பர்ஸை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். விருப்பமில்லாத ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் போது கூட நீங்கள் எடுத்துங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம வீடியோ லைக் பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து ஒரு அருமையான வினிங்ஸ் நம்ம கொடுப்போம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நம்மளை மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?